அனைவருக்கும் வணக்கம். Aran Tamil யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மாடித்தோட்டம் terracegarden பற்றிய ஒரு பதிவு தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பிரண்டைங்க. இந்த பிரண்டையை நம்ம இன்றைக்கி அறுவடை செய்ய போகிறோம். அந்த பிரண்டையோட அறுவடையை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி இந்த பிரண்டை, அதாவது நம்ம கிச்சனில் இருந்து தான் இன்றைக்கி நம்ம சமையல் ரூமுக்கு நம்ம போக போகிற ஒரே சமையல் பொருள் இதுதான். இந்த பிரண்டை இப்போ இங்கே நல்லா மழை பெய்ய நல்லா வளர்ந்துருக்குதுங்க. ஒரு ஒரு கணுவுலையும் பாருங்கள், ஒரு ஒரு கணுவுலையும் அப்படியே பிரிஞ்சு புதுசாக நிறைய கிளைகள் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு நிறைய போகுது. இந்த மாதிரி ஒரு சின்ன பேகு கவர் அல்லது ஒரு சின்ன சைஸு தொட்டி இருந்தால் போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான பிரண்டையை நம்மளே அறுவடை செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி பிரண்டை வளர்க்குறதும் வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயங்க. பிரண்டை வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றிய ஒரு தனி பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ இந்த பிரண்டையை நம்ம இன்றைக்கி கட் பண்ணிக்கலாங்க. இந்த பிரண்டையை இந்த மாதிரி நம்ம கையில் உடைச்சாலே வந்துடும். இதனால் நம்ம கத்திரிக்கோல் வச்சு, ஏன்னா அந்த முனைகள்லாம் மாட்டும். இந்த பிரண்டையோடைய இலை இரண்டையுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு பொருளுங்க இது. நமக்கு கடைகளில் முதல்லலாம் கிராமங்களில் வேலி ஓரங்களில் கிடைக்கும். யாருமே இதை வந்து என்ன பண்ணவே மாட்டோம், சமைச்சு கூட சாப்பிட மாட்டோம். ஆனால் இப்போ நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு கிடக்கு. இப்போ தான் இதனுடைய இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. எப்போவுமே வந்து ஒரு நாலு எப்போவுமே நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டு பார்த்திங்கன்னா தெரியுது, சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ தான் வந்திருக்கு. அப்போ இங்கேருந்து இங்கே பாருங்கள், இங்கேருந்து புதுசாக வர ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து 1 2 3 4 ஃபஸ்ட்டு 4 இதை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இதுதாங்க இந்த ஒரு ஒரு முடிச்சுலையுமே பாருங்களேன் வேர் வந்திருக்கு. அப்படியே வேர் விட்டு விட்டு அதுவே அப்படியே வளர்ந்துட்டே இருக்கும். இது ஒரு கொடி வகையினால ஒரு பந்தலோ அல்லது ஒரு வேலி மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டு விட்டீங்க அல்லது செவுத்தோரத்தில் வச்சுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு வந்துருங்க. இப்படி கையில் உடைச்சாலுமே வந்துடக்கூடியது தான். பாரு, இந்த மாதிரி பிரண்டை புதுசாக வந்து ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் அறுவடை பண்ணிட்டீங்க அப்படின்னா, பிஞ்சு பிரண்டையாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ தான் அது வந்து நம்ம சட்னி அரைக்கிறதுக்கும் அந்த வாயில் நவ நவப்பாக அந்த மாதிரி இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்திருக்கிற இந்த பிரண்டையோட அளவு தாராளமாக ஒரு குடும்பம் யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவு நல்லா நிறையவே பிரண்டை இந்த தடவை காய்ச்சிருக்கு. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி தாராளமாக அறுவடை செய்யலாம். இது பாருங்கள், இந்த க்ரோ பேக்கில் தாங்க வச்சுருக்கு. இந்த க்ரோ பேக்கில் வச்சுட்டு அப்படியே இது வெயிலையும் மழையையும் தாங்கி, வெயில் காலத்தையும் வெயிலையும் தாங்கி வளரக்கூடியதுங்க. இது அப்படியே பிரான்ச் போய் போய் கீழே வரைக்கும் போகுதுங்க. நான் அன்னைக்கு பாதி பறிச்சுட்டேன். இந்த கீழே போகிறதுலலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் இந்த மாதிரி பாருங்கள் கணுக்கள் வரும். ஒவ்வொரு கணுக்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர் முடிச்சிருக்கும். ஒரு ஒரு இதில் பாருங்கள் வேர். நான் பார்த்தீங்கன்னா 2 தொட்டியில் வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி இந்த ஒரு தொட்டியிலேருந்து மட்டும் நான் வந்து இவ்வளோ பிரண்டையை எடுத்திருக்கேன். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் தாங்க இருக்குது. தொட்டியோட சைஸ் பாருங்கள், சின்ன தொட்டி தான். இப்போ இதில் வளர்ந்துருக்கு. இதில் ஒரு இந்த 2 தான், இதுதான் வேர். இதில் இருந்து அப்படியே இந்த ஜாயிண்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே அப்படியே வேர் பிடிச்சி வேர் பிடிச்சி போகுது. இங்கே பாருங்கள், இதுலேருந்து ஒரு புது பிரான்ச் அப்படியே போகுது பாருங்க. இப்போ நம்ம இது வந்து நல்லா முத்துன பிரண்டை. இதை நம்ம பயன்படுத்துறதை விட இந்த மாதிரி இளம் பிரண்டையை நம்ம சட்னி எல்லாம் அரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நாக்கில் அந்த நவ நவப்பு தன்மை இருக்காது. இது பார்த்தீங்க அப்படின்னா முத்துன பிரண்டை. நம்ம வேற பக்கம் பதியம் போடணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி முத்துன பிரண்டைகளை பயன்படுத்திக்கலாம். இதுதான் வேர். ஒவ்வொரு பிரான்ச்லையும் வேர் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உள்ளுக்குள்ள வந்து இந்த செடியெல்லாம் இருக்குங்க, பூச்செடி.
இது நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். தூதுவளை பக்கத்துலேயே இருக்குது. இப்போ இதில் இன்னொரு பிரான்ச்சஸும் உள்ளே போகுது. இதிலிருந்து நம்ம இந்த இடத்த கட் பண்ணிக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே அது பாட்டுக்கு போகுதுங்க, ஹைட்டாக போய்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இன்னும் இருக்கு. இங்கே மேலே பாருங்க, மேலேயும் பிரான்ச் ஆக அதுலேருந்து ஒரு ரெண்டு இது போய்கிட்டு இருக்கு. அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சட்னிக்கு நம்ம எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே பாருங்க தூதுவளை. இதை கொஞ்சம் கொக்கி வச்சு தான் எடுக்கணும். எடுத்துட்டு பார்க்கலாம். இதுதாங்க இன்னைக்கு நம்ம தோட்டத்திலிருந்து அறுவடை செய்த பிரண்டை. ஒரு சின்ன தொட்டி தாங்க. ரெண்டு சின்ன தொட்டியிலிருந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி எடுக்கலாம். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக எந்தவித உரங்களும் போட தேவையில்லை. நம்மக்கிட்ட இருக்கிற சாதாரணமாக மற்ற செடிகளுக்கு நீங்கள் ஏதாவது உரம் போடுவீங்க, அதை போட்டால் போதுங்க. நல்லா மழை இருந்தாலும் வரும், வெயில்லையும் நல்லா வளரக்கூடியது. இப்போ இங்கே ஒரு 15 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சதில் பார்த்தீங்கன்னா நல்லா புது புதுசாக ஒவ்வொரு கணுவுலையும் துளிர் விட்டு துளிர் விட்டு நிறைய பூத்திருக்கு. இதை ஒரு 15 நாளைக்கு அப்புறம் நான் அறுவடை பண்ணுறேன். இவ்வளோ இருக்குங்க, தாராளமாக ஒரு குடும்பத்துக்கு போதுமானதுங்க. இதில் இருக்கிற பூக்கள், இதில் இருக்கிற இந்த பிஞ்ச், இந்த இலை, இது ரெண்டையுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிஞ்சாக இருக்கணும். இப்போ நம்மள்ட்ட ரெண்டு வகையான பிரண்டை இருந்துச்சு. உருட்டு பிரண்டை, இது என்ன பிரண்டையில் தெரியலங்க. ரெண்டு வகையான பிரண்டையை நம்ம அறுவடை பண்ணிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.